பாருங்கும் நிறைந்து காணப்படும் மீனராசி தமிழ் நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நாம் நமது மீனம் டுடே rasi palan சேனல் மூலமாக தினசரி ராசி பலன்களை தனித்துவமாக மீனராசிக்கு மட்டுமே வழங்கி வருகிறோம். நீங்கள் மற்ற ராசிகளின் தினசரி பலன்களை அறிந்து கொள்ள வேண்டுமானால் கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் கொடுத்துள்ளேன். அனைத்து ராசிகளின் லிங்க்கும் டெஸ்கிரிப்ஷனில் உள்ளது. நீங்கள் செக் செய்து அதனை வைத்து பார்த்து கொள்ளலாம். இன்றைய தினம் 27.06.2021 ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய தினம் நமது மீன ராசி கிரக நிலைகளை காணும் பொழுது
ஐந்தாம் இடத்தில் 2க்கு உடையவன் நீச்சம் பெற்று காணப்படுகிறார். இன்று உங்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் வாழ்க்கையில் நன்மைகளாக நடைபெற விரும்புகிறீர்களோ அது அனைத்தும் கிடைக்கக்கூடிய ஒரு பொன்னான நாளாக இருக்கிறது. இன்றைய தினம் உங்களது குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் மகிழ்ச்சியுடனும் சந்தோஷத்துடனும் காணக்கூடிய ஒரு நல்ல கிரக அமைப்பு இன்று ஏற்பட்டுள்ளது. வேலைவாய்ப்பு முயற்சிகள் இன்று கைகூடும். ஆரோக்கியத்தில் இதுவரை இருந்த அனைத்து பிரச்சனைகளையும் பூர்ண குணமடைந்து உங்களது ஆரோக்கியம் புதுப்பொலிவுடன் இருக்கும். தொழில் ரீதியாக நீங்கள் ஏதாவது புதிய முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டியிருந்தால் இன்று தாராளமாக நீங்கள் செய்யலாம். பொருளாதாரம் என்று சொல்லிக்கொள்ளும்படியாக இருக்காவிட்டாலும் ஓரளவு சிறந்த வளர்ச்சியை பெற வாய்ப்புகள் உண்டு. இன்றைய தினம் நீங்கள் உங்களது எதிர்காலம் குறித்து முக்கிய முடிவுகளை எடுக்கக்கூடிய ஒரு நாள். பணவரவுகள் இன்று நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு வராவிட்டாலும் ஓரளவு வந்து சேரும். உங்களது சமுதாயத்தில் உள்ள பழக்க வழக்கங்களில் உங்களுக்கு இன்று மதிப்பும் மரியாதையும் உயர்ந்து காணப்படும். இன்றைய தினம் நீங்கள் திட்டமிட்ட அனைத்து காரியங்களையுமே சிறப்பாக செய்து முடித்து வெற்றிகளை பெறும் பொன்னான நாளாக உள்ளது. இன்றைய தினம் உங்களுக்கு ஏற்கனவே பணம் கொடுக்கல் வாங்கலில் இருந்து இருந்த மனஸ்தாபங்கள் இன்று விலகிவிடும் பொன்னான நாள். இதுவரை உங்களுக்கு இருந்து வந்த பூர்வீக சொத்துக்களால் ஏற்பட்ட சில பிரச்சனைகள் இன்று சமாதானத்தில் முடிய வாய்ப்புகள் உண்டு. அடுத்து நமது மீனராசிதாரர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்று புதிய தொழில் முயற்சிகளை நீங்கள் செய்யும் பொழுது கவனமாக முதலீடுகளை செய்ய வேண்டும். அவசரப்பட்டு நீங்கள் யோசிக்காமல் எந்த முதலீடும் செய்யக்கூடாது. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்று உங்களது உடல் நலனில் அதிக அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டிய நாள். அலட்சியம் காட்டக்கூடாது. மேலும் உங்கள் வியாபாரத்திலும் நீங்கள் எந்தவித முதலீடுகளையும் இன்று செய்வது யோசித்து செயல்படுவது நல்லது. மேலும் நீங்கள் பயணங்களின் பொழுது கூடுதலான பாதுகாப்புகளுடன் செல்ல வேண்டும். ஹெல்மெட் போன்றவற்றை மறக்காமல் அணிந்து செல்வது சிறப்பு. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பொருளாதார ரீதியாக நல்ல செய்திகளும் மகிழ்ச்சியான செய்திகளும் கிடைக்கப் பெறுவீர்கள். வியாபார விரிவாக்கத்தை இன்று சற்று தவிர்ப்பது நல்லது. இன்றைய தினத்தை மேலும் அதிர்ஷ்டமாக்க நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் பச்சை. இன்று உங்களின் அதிர்ஷ்ட எண் 5.
நன்றி நண்பர்களே. நமது மீனம் டுடே rasi palan சேனலில் வரும் நிகழ்ச்சிகள் rasi palangal உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொண்டு உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்து விடுங்கள். நேற்றைய தின ராசி பலன் நிகழ்ச்சி உங்களுக்கு எப்படி இருந்தது என்பதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரிவியுங்கள். நாங்கள் ஆவலாக இருக்கிறோம். இதுவரை நீங்கள் நமது மீனம் டுடே rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதை அழுத்துங்கள். இதனால் நமது புதிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலமாக உடனடியாக கிடைக்கப்பெறும். நன்றி நண்பர்களே. Have a wonderful day today.